சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உளுந்து onion bonda. இதுக்கு ஈஸியாக நம்ம அரைக்க வேண்டாங்க. இட்லி மாவு அரைக்கிறோம் இல்லைங்களா, அப்போ இந்த உளுந்து கிடைக்கிது இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வாரி எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு மைதா மாவு, உப்பு, onion போட்டு பச்சை மிளகா, இஞ்சி சேர்த்துருக்கேன். இதை நம்ம உருட்டி உருட்டி போட வேண்டியதான். ஈவினிங்க்கு சூப்பரான ஸ்நாக்ஸு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ எண்ணெயை காய வச்சுருக்கேன். நம்ம உருட்டி உருட்டி போட்டுடலாம். நம்ம எடுத்து வச்சுட்டு வெங்காயம் மட்டும் சேர்த்தா போதும். வெங்காயம், உப்பு, பெருங்காயம் நல்லா குட்டி குட்டியாக உருட்டி போட்டிங்கன்னா போதும். ஈஸியாக விருந்தினர் வந்தால் கூட இந்த மாதிரி bonda செஞ்சு அசத்தலாம். நல்ல பூ போல் பஞ்சு போல் இருக்குங்க உள்ள. இது எங்கள் அம்மாவுக்கு அவங்க ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தாங்க. இதோட நிறுத்திக்கலாம். இது வேகட்டும், பார்க்கலாம். இப்போ மெதுவாக திருப்பி கொடுத்துடலாம். வேக விட்டுடலாம். கரண்ட்டு போயிடுச்சு. அவ்வளோதாங்க. அருமையாக உளுந்து onion bonda ரெடி ஆகிடுது. நம்ம இதை எடுத்துடலாம். அவ்வளோதான். சூப்பராக onion bonda, uluindu onion bonda ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸு ஈஸியாக செஞ்சிடலாம்.